வானிலை உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காலை வானிலை அறிக்கை கடந்த சில நாட்களாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வானிலை அறிக்கையை மழை பொழிவின் மாற்றங்கள், மழை பொழிவின் நீட்சி பற்றி தான் பார்க்க போகிறோம். அதீத கனமழை பொழிவுகள் இருக்கிறது. மத்திய ஆந்திரா, தெற்கு ஆந்திராக்கு நெல்லூரை தாண்டினால் மிக கனமழை காத்து கொண்டிருக்கிறது. அவ்வப்போது சில இடங்களில் அதிக கனமழையும் காத்து கொண்டிருக்கிறது. அதிக கனமழையா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா ஆமாம். வீடியோவை கட்டாயமாக நீங்கள் முழுமையாக பார்த்திடல் வேண்டும். ஏன் அதை வந்து பார்த்திடல் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன் அப்படின்னா, தமிழகத்தில் பல மாவட்டங்களில் நல்ல ஒரு பரவலான மழை பொழிவு அப்படின்றது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத இன்றைக்கி நம்ம பார்க்க முடியுது. எக்ஸ்பெக்டேஷன் இன்று எந்தெந்த மாவட்டங்களுக்கு மழை பொழிவு இருக்குது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். குறிப்பாக இன்னைக்கு வெப்பம் நன்றாகவே வந்து தெரியும். இன்னைக்கு வெப்பம் நன்றாகவே அடிக்கும். வட மாவட்டங்கள் மீண்டும் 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 வட மாவட்டங்களுக்கு இன்று. ஸோ இன்றைய வானிலை அறிக்கையை பார்க்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா வானம் ஓரளவு வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்கிறது. தெளிவாக இருக்கக்கூடியது மட்டும் அல்லாமல் இன்றைய சூழ்நிலையில் வெப்பசலன மழை வட மாவட்டங்களுக்கு இன்று ஒரு நல்ல மழை பொழிவை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க வாய்ப்புகள் அதிகமாக வந்து இருக்குது அப்படின்றத பார்க்க முடிகிறது. இன்று நல்ல மழை பொழிவு, வெப்பசலன மழை பொழிவு வட மாவட்டங்களுக்கு இன்று உறுதியாக கொடுக்க வாய்ப்புகள் வந்து இருக்கிறது. தென் மாவட்டங்களுக்கு மழை பொழிவு எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு வட மாவட்டங்களுக்கு, வட உள் மாவட்டங்களுக்கு, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வேற எங்கே மத்திய மாவட்டங்களுக்கு இங்கே மட்டும்தான் வெப்பசலன மழை இருக்குது. தென் மாவட்டங்களில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியில் மேற்கு பகுதிகளில் வேண்டுமானாலும் மழை இருக்கலாம். மற்ற பகுதிகளில் மழைக்கு வாய்ப்பில்லை. ஆனால் திரும்ப திரும்ப அதிக கனமழை, சாரி மிக கனமழை, பரவலான மழை பதிவாகக்கூடிய இடங்களாக வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றை காட்டிலும் வேடன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் வட மாவட்டங்களுக்கு தீவிர மழை பொழிவு இருக்கும் போல் தெரிகிறது. ஓகேங்களா? திரும்ப திரும்ப இந்த மழை பொழிவு எப்பவுமே வட மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா பறந்து விரிந்த பரப்பளவு. ஸோ அதனால தான் இது திரும்பி திரும்பி நம்ம வட மாவட்டங்களை மட்டுமே குறிப்பிடுற மாதிரி வருது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். திருப்பி திருப்பி வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த மாவட்டங்களே நல்ல மழை பொழிவை வந்து பார்த்திங்கன்னா பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. வடகடலோரம், கடலோரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள், அதற்கு உள்ளே இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு நல்ல மழை பொழிவு கிடைக்கும். மேற்கிலிருந்து வர வர கிழக்கை நோக்கி செல்ல செல்ல மழை பொழிவின் நீட்சியும் தாக்கமும் அதிகமாக இருக்கும்.
அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. ஸோ அதனால் வந்து நீங்கள் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இருக்காது என்று நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் என்னென்னா, இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு மோஸ்ட்லி வந்து ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தமிழகத்தில் பொளந்து கட்டக்கூடிய மழை பொழிவுகள் தரமாக காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ அதனால் வந்து நீங்கள் எப்படி பார்த்தாலும் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் வேண்டாம். ஓகேங்களா? பயப்பட வேண்டிய அவசியமே வந்து உங்களுக்கு கிடையாது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பல மாவட்டங்களில் மழை பொழிவுடைய தீவிரம் அதிகமாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது அடுத்தடுத்து வரக்கூடிய வாரங்களிலும் காலங்களிலும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. வானிலை தொடர்பான அடுத்தடுத்த தகவல்கள் அடுத்தடுத்த வீடியோக்களோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.